அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் மிகவும் கவனமாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Ring Energy INC, ticker REI. இந்த மதிப்பாய்வு மார்ச் 20, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Ring Energy INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஆயில் அண்ட் கேஸ் 132 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்களுக்கான தீர்வுகளை பார்க்கவும். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான மொத்தம் 10 புள்ளிகளில் மே 7. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 2.3 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் மொத்த அமெரிக்க சந்தைக்குள் பார்ப்போம். மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகள். 7.5 புள்ளிகளுக்கு எதிராக Ring Energy INC நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Ring Energy INC மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் 12 மாதங்களுக்கும் மேலாக பங்கு இருப்பதைக் காணலாம். Ring Energy INC -34.2% மாற்றத்தைக் காட்டியது. 3.3% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Ring Energy INC 25 cent billion ஆகும். $2619 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Ring Energy INC 0.009% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 85 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $1607 பில்லியன் ஆகும். Ring Energy INC 0.053% பங்கைக் கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Ring Energy INC சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 0.009%, புத்தக மதிப்பு 0.053%. இது சந்தை மதிப்பில் 489% அதிகரித்துள்ளது.
துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் 38 சென்ட் பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் 44.7%. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளுக்கான மதிப்பெண் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பின் சமநிலை அதன் லாபத்திற்கு 3.7க்கு ஒத்திருக்கிறது. 14.6 என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன் இது துணைப்பிரிவை விட 75% குறைவு. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $67 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கான வருமானம் $82 மில்லியனாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய தருணத்தை விட 22.9% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் 0.7. துணைப்பிரிவு 1க்கான சராசரியானது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட 30% குறைவாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் காட்டிக்கு பரிமாற்ற விலையின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருமானம் $360 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $450 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட 25% அதிகம். துணைப்பிரிவு நிறுவனங்களின் செயல்திறனுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை செயல்திறன் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு 18.3%, துணைப்பிரிவுக்கான சராசரி 6.9%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 11.4%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.014% ஆகும். இது சந்தை மூலதனப் பங்கை விட 56% அதிகம். இந்த உண்மை நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Ring Energy INC மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 2,156 ஆயிரம் டாலர்களுக்கு சமம்.
மற்றும் துணைப்பிரிவில் 3,234 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 33.3%. துணைப்பிரிவு நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் 586.1 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக 221.1 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு 165% ஆகும். துணைப்பிரிவு நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட நிறுவன பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் $3,185 ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் 3,183 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு 0%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட நிறுவன பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 8.6%, துணைப்பிரிவுக்கான சராசரி 2.3%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 51% அளவைக் காட்டுகிறது. Ring Energy Inc. துணைப்பிரிவில் RSI நிலை 14 தோராயமாக 63% உள்ளது. சாத்தியமான துணைப்பிரிவில் உள்ள ஆவணங்கள் அவற்றை விட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன. Ring Energy Inc. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $1.25. நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $2.76 ஆகும். உண்மையான மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 121%. ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் ஆர்டர் அட்டவணையில் உள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Ring Energy Inc. உதவி அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு $1.24 என்ற விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. அமைப்பின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ்.
லாபம் 1.42 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 1 முதல் 6 வரை அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஏப்ரல் 19, 2025 அன்று பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் பரிவர்த்தனை சுயாதீனமாக முடிவடைகிறது. அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் NEXT இருப்பு விற்பனை ஆர்டராக இருக்கும். சமநிலை வர்த்தகம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்படும் அல்லது வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும் போது முக்கிய அல்லது சமநிலை. தற்போதைய நிலையில் எதிர்வரிசை மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் பரிந்துரை முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets. நீங்கள் அனைவரும் உண்மையிலேயே இந்த கிரகத்தின் சிறந்த பார்வையாளர்கள்.